सा यत्र ராமபிரதிமாஸ்தி தத்ர சதுः புமர்த்தி சததம் சகாஸ்தி. ஆதிஸ்ய சைவம் குருநைவ தத்தாம் அதார்ச்சயத்தாம் அனிசம்யமீந்திரः. குரோர்நியோகாத் அதிகம்ய ராஜ்யம் சிஷ்யஸ்ததீயோ நிருஹரிர்வ்ரதீந்திர. கஜேசகோசஸ்திதராமமூர்த்திம் பூர்ணப்பிரபோதாய சமார்ப்பயகாம். ஸ்ரீ மூலராமர் ஸ்துதி. எங்கெல்லாம் ஸ்ரீ மூலராமரின் விக்கிரகம் இருக்கிறதோ அங்கெல்லாம் எல்லா நன்மைகளும் இருக்கும் என்ற உறுதியில் நரஹரி தீர்த்தர் எப்போதும் ஸ்ரீராமனையே வணங்கி வந்தார். ஸ்ரீ மத்வரின் சீடரான பக்தர்களில் சிறந்தவரான ஸ்ரீ நரஹரி தீர்த்தர் கஜபதியின் ராஜ்யத்தை பெற்றவர். அந்த கஜபதியின் காலத்திலிருந்து அரண்மனை பொக்கிஷத்தில் இருந்து வந்த ஸ்ரீ மூலராம விக்கிரகத்தை பெற்று ஸ்ரீமன் மத்வருக்கு கொடுத்தார். ஸ்ரீமதோ ராகவேந்திரஸ்ய நமாமி பதபங்கஜே காமிதாசேஷ கல்யாண கலனாகல்பபாதபௌ மூகோபி யத்பிரசாதேன முகுந்த சயனாயதே ராஜராஜாயதே ரிக்தோ ராகவேந்திரம் தமாஸ்ரயே. ஸ்ரீ ராகவேந்திரர் ஸ்துதி. பக்தர்களின் கஷ்டங்களை கற்பக விருட்சம் போல நீக்கிடும் ஸ்ரீ ராகவேந்திரரின் தாமரை மலர்பாதங்களை வணங்குகிறேன். ஸ்ரீ ராகவேந்திரரின் தயையால் ஊமைக்கும் ஆயிரம் நாவு கொண்ட ஆதிசேஷனின் சக்தி வரும். யாதுமற்ற ஏழையும் குபேரனாவான். அப்படிப்பட்ட சக்தி மிகுந்த ஸ்ரீ ராகவேந்திரரை நான் வணங்குகிறேன். நண்பர்களே, நாம் நம் Bhakthi Chinthana சேனலின் மூலம் ஸ்ரீ ராகவேந்திர விஜயம் என்ற தலைப்பில் சில வீடியோக்களை வெளியிட்டு வருகிறோம் அல்லவா? நாம் ஏற்கனவே ஸ்ரீ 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 ராகவேந்திர சுவாமிகளின் பூர்வாசிரம தமக்கையின் குமாரர் மகாகவி நாராயணாச்சாரியார் அவர்களால் எழுதப்பட்ட ஸ்ரீ ராகவேந்திர விஜயம் என்னும் நூலில் பிரதம சர்க்கத்தில் உள்ள, அதாவது முதல் சர்க்கத்தில் உள்ள ஸ்லோகங்களை அவற்றின் விளக்கங்களுடன் நமது முந்தைய வீடியோவில் வெளியிட்டோம். இன்றைக்கு நமது வீடியோ எண் நூற்றி இருபதின் மூலம் நாம் த்விதீய சர்க்கம், அதாவது இரண்டாவது சர்க்கத்தில் உள்ள ஸ்லோகங்களை அவற்றின் விளக்கங்களுடன் ஆராய்ந்து அறிவோம் வாரீர். द्वितीयः सर्गः. रामावतारस्य हरेरतत्त सेवां हनूमद्वपुषा समीरः भीमात्मना यादवभूषणस्य மதவாத்மனா வியாசமுனித்வபாஜக. ஸ்ரீ வாயுகு ஸ்ரீமத் ஹனுமனாக அவதாரம் செய்து ஸ்ரீராம சேவை செய்தார். ஸ்ரீ பீமனாக அவதாரம் செய்து ஸ்ரீ கிருஷ்ண சேவை செய்தார். ஸ்ரீ மத்வராக அவதாரம் செய்து ஸ்ரீ வேதவியாசரின் சேவை செய்தார். ஆபாஷ்ய பாஷ்யம் நிகமாந்த சூத்திர வியாக்கியாத்மகம் பூர்ணமதிர்குருர்நக சம்பாதயத்வம் மதசம்பிரதாய சம்ருத்திமித்யாதிதீசேயமீஸ்வரான். பிரம்மசூத்திரத்துக்கு உரை எழுதிய ஸ்ரீ பூர்ண பிரக்ஞர், ஸ்ரீ பத்மநாப தீர்த்தர் போன்ற மேதைகளை அழைத்து நமது கொள்கைகளின் பழம் பெருமைகளை நிலைநாட்டுங்கள் என உத்தரவிட்டார். பாஷ்யாமிருத்தோத்பாதகரோனுபாஷ்ய ஸ்ரீமான் ச பாஷ்யாந்தரகல்பசாகி வியாசம் குரும் சம்ஸ்ரயதே பதர்யாம் ஆனந்த தீர்த்தாபிததுக்த சிந்துஹோ. ஸ்ரீமத் ஆனந்த தீர்த்தர் எனும் ஞானக்கடல் ஸ்ரீ சூத்திர பாஷ்யம் எனும் அமுதத்தை தந்தார். அணு வியாக்கியானத்தின் மூலம் லட்சுமியை கண்டார். நியாய விவரணத்தின் மூலம் கற்பக விருட்சத்தை தந்தார். அணுபாஷ்யம், கீதா பாஷ்யம், ரிக் பாஷ்யம் போன்று பல பாஷ்யங்களை எழுதிய அவர் பத்ரிகாசிரமத்தில் தன்னுடைய குருவாகிய ஸ்ரீ வேதவியாசரை அடைகிறார். சித்தாந்த சம்ரோக விதௌ நியுக்தே ஸ்வேதேஷ்வநேக பிரதிஷு பிரதானக பிரேமாஸ்பதம் ஸ்வீய குரோ சபத்ம நாபாரியவர்யோ கிருததர்சனர்த்திம். மதிப்பு வாய்ந்த ஸ்ரீ பத்மநாப தீர்த்தரே ஞான முனிவர்களில் தலை சிறந்தவர். அவரே தன்னுடைய ஞான குருவாகிய ஸ்ரீ மத்வரின் ஆணையால் வைஷ்ணவ கொள்கைகளின் வளமையை நிலைநாட்டினார். சத்தர்க்க தீபாவளிமத்யுதாராம் சந்நியாய ரத்னாவளிமப்யனித்யாம் பாஷ்யானுபாஷ்யாசய போதஹேது ததானயஸ்தார்க்கிகமௌலிரத்னம். ஸ்ரீ சூத்திர பாஷ்யத்துக்கு சத்தர்கா தீபாவளி அல்லது சத்தர்கா ரத்னாவளி என்ற உரையும் ஸ்ரீ சந்நியாய ரத்னாவளி என்ற உரையை ஸ்ரீ அணு வியா வியாக்கியானத்துக்கும் எழுதிய ஸ்ரீ பத்மநாப தீர்த்தரே வியாக்கியான கர்த்தாக்களில் வைரம் போல் ஜொலிப்பவர். வியாக்கியாசு யஹ பாணினி சூத்திர பாஷ்ய வியாக்கியா தசாம் வியஞ்சயதி ஸ்ம சாட்சாத் சன்னோயவன்யா பிரதிபாதனேன சகசிரதா சுப சூத்திரபதாசயானாம். பதஞ்சலி முனிவராக ஆதிசேஷன் அவதாரம் எடுத்து பாணினியின் பிரம்மசூத்திரத்துக்கு ஒரு திரையின் பின்னாலிருந்து ஆயிரம் வகைகளில் உரை சொன்னது போல பத்மநாப தீர்த்தரும் ஆயிரம் நாவுகளால் பிரம்மசூத்திரத்துக்கு உரை கூறினார். குரோர் நியோகாத் அதிகம்ய ராஜ்யம் சிஷ்யஸ்தீயோ நிர்ஹரிர்வரதீந்திர கஜேசகோசஸ்திதராமமூர்த்திம் பூர்ண பிரபோதாய சமார்ப்பயக்காம். பக்தர்களில் சிறந்தவரான ஸ்ரீ மத்வரின் சீடரான நரஹரி தீர்த்தர் கஜபதியின் ராஜ்யத்தை பெற்றவர். கஜபதியின் காலத்திலிருந்து அரண்மனை பொக்கிஷத்திலிருந்து வரும் ஸ்ரீ மூலராம விக்கிரகத்தை ஸ்ரீ மத்வருக்கு கொடுத்தார். சாயத்ர ராம பிரதிமாஸ்தி தத்ர சதுஹு புமர்த்தி சததம் சகாஸ்தி ஆதிஸ்ய சைவம் குருநைவ தத்தாம் அதார்சயத்தாம் அனிசம்யமீந்திரக. எங்கெல்லாம் ஸ்ரீ மூலராமனின் விக்கிரகம் இருக்கிறதோ அங்கெல்லாம் எல்லா நன்மைகளும் இருக்கும் என்ற உறுதியில் நரஹரி தீர்த்தர் எப்போதும் ஸ்ரீராமனையே வணங்கி வந்தார்.
அந்தே வசந்தஸ்ய குரோரனேன சபாஜயந்தாம் பிரதிமாம் விதீர்ணாம் சம்வர்த்தயனாதிம சம்பிரதாயம் அந்யோபவத் மாதவ சம்யதீந்திரக. அத்தகைய பக்திமானாகிய நரஹரி தீர்த்தரின் சிஷ்யர் மாதவ தீர்த்தர் நரஹரி தீர்த்தரிடமிருந்து ஸ்ரீ மூலராமனின் விக்கிரகத்தை மூலகுருவான ஸ்ரீ மத்வரின் சம்பிரதாயம் தவறாமல் வணங்கி வந்தார் ஸ்ரீ மாதவ தீர்த்தர். முனேரமுஷமாத் அனவத்ய போதாத் கிருதோபதேசக பிரதிமாம் சகிருஹன் க்ஷோபம் விதாத்தும் பிரதிவாதி வாசாம் அக்ஷோபிய நாமா முனிராவிராசீத். ஸ்ரீ மாதவ தீர்த்தரிடமிருந்து ஸ்ரீ அக்ஷோபிய தீர்த்தர் ஸ்ரீ ராம விக்கிரகத்தை பெற்று துவைத்தத்தை நிலைநாட்டும் வண்ணம் வணங்கி வந்தார். திருட்டாசினா தத்வமசி மசீதி வாசா சாமர்த்தியபாஜா பரஜீவபேதே அவைதிகா கரிய முனிரேஷ வித்யா ரண்யம் சரண்யம் குதருசாம் பிபேத. தத்துவமசி நான் நீயாக இருக்கிறேன் என்ற உபனிஷத வார்த்தைகளையே கூர்மையான ஆயுதமாக ஸ்ரீ அக்ஷோபிய தீர்த்தர் பயன்படுத்தி ஜீவாத்மனுக்கும் பரமாத்மனுக்கும் உள்ள வேறுபாடுகளை விளக்கி வித்யாரண்யம் என்ற கல்விச் சோலையை வென்று வேத கொள்கைகளை எதிர்ப்பவர்களை வேரறுக்க வைத்து வெற்றியை நிலைநாட்டினார். தல்லப்தபோதோ விமதைகபாதோ ஜயைகபூமிஹி ஜயதீர்த்தநாமா வியாசஷ்டபூர்ண பிரதி பிரமதி பரிணீதம் சர்வம் பிரபந்தம் சரசைர்வசோபி. அப்படிப்பட்ட வெற்றி மிகுந்த அக்ஷோபிய தீர்த்தரின் சிஷ்யரே ஸ்ரீ ஜெயதீர்த்தர். அவரே தன் அறிவால் எதிரிகளை விழுப்புண் காணச் செய்பவர். ஸ்ரீ பூர்ணபிரஜரின் அதாவது ஸ்ரீ மத்வரின் நூல்கள் அனைத்துக்கும் அவரே உரை எழுதினார். அசௌ கதாசித் கிருஹி பாவகாலே விதாய தாட்டிம் துரகாதிரூட்டக அக்ஷோபிய தீர்த்தாம் ஸ்ரிததீரசீமாம் அக்ஷோபிய தீர்த்தாம் தடினீமயாசீத். ஒருமுறை ஜெயதீர்த்தர் தன் குதிரையில் அமர்ந்து காக்கினி நதியின் ஓரமாகச் சென்றார். அந்த காக்கினி நதியின் கரையில்தான் அக்ஷோபிய தீர்த்தர் வாழ்ந்து வந்தார். அனுத்ருதம் வாரி சமுத்தஸ்ரீஹி பீத்வா முகேனைவ த்ரிஷா ஆகுலேன முனிம் சமீபே மனநைகதானம் அசாவனம் சீத் அவலோக்கிய மூர்த்னா. அந்த நதியிலிருந்த நீரை தண்ணீரை மற்ற மனிதர்களைப் போல் கைகளால் அல்லாமல், அதாவது கைகளால் அள்ளாமல் வாயால் உறிஞ்சி குடித்தார். பின் கடவுளையே எண்ணி தியானம் செய்யும் அக்ஷோபிய தீர்த்தரை கவனித்து அருகில் சென்று வணங்கினார். அப்பியர்த்திதஸ் தேன முனிஸ்ஸ பக்த்யா சந்நியாசமன்யாத்ருசவாரிபானாத் அமமஸ்ததம் பூர்ணமதிப்பிரதிஷ்டம் வியாக்கியாத்ருபாவே விருஷமன்யபாவே. தம்மை சிஷ்யராக ஏற்றுக்கொள்ள ஜெயதீர்த்தர் பக்தியுடன் விண்ணப்பிக்க கோளு என்கிற எருதுவைப் போல அவர் நீரருந்திய கோலத்தை பார்த்த அக்ஷோபிய தீர்த்தர் அவரே மத்வர் கூறியபடி அவருடைய நூல்களுக்கு உரை எழுத ஏற்றவர் என்ற முடிவுக்கு வந்தார். விதாயதம் சம்யமினம் பிரகிருஷ்டே குரௌ ததீயாः ருஷிதாः புனஸ்தம் நின்யுः புரீம் தத்ர பயேன பார்யா ஜனேன திருஷ்டக சதுசேஷ வேஷக. அவரை கண்டு சிஷ்யராக ஏற்றுக்கொண்டதில் அக்ஷோபிய தீர்த்தர் எல்லையற்ற மகிழ்ச்சி அடைந்தார். ஆனால் அவருடைய உறவினர்களோ சீற்றமடைந்து தம்முடைய ஊருக்கு திருப்பி அழைத்துச் சென்றனர். ஆனால் இந்த செயலால் மன வருத்தம் அடைந்த ஜெயதீர்த்தர் நாகவடிவில் அவர்களை அச்சுறுத்தினார். ததோஸ்தி விஸ்வாசயுஜா நகர்யாः பித்ராதினா பந்துஜீனனதூர்ணம் ஆனீய தஸ்மை முனேயஸ்தத்தः சாஸ்திராண்யமுஷ்யாத் அகிலானிலேபே. அதனால் அச்சமடைந்த உறவினரும் பெற்றோரும் அக்ஷோபிய தீர்த்தரின் மகிமையில் நம்பிக்கை கொண்டு மீண்டும் ஜெயதீர்த்தரை அவரிடம் சேர்ப்பித்தனர். அவர் தன் குருவிடம் அனைத்து சாஸ்திரங்களையும் கற்றார். ஸ்மாத்து இஸ்மாத்து பேதா பிரதிமா ஹரே சா கிரமேண சித்தாந்த சம்ருதி ஹேதுः வித்யாதிராஜவ்ரதினம் கலீந்திரம் வாகீசமஸ்மாத் அபிராமச்சந்திரம். முன்னர் கூறிய ஸ்ரீ மூலராம விக்கிரகம் ஜெயதீர்த்தரிடமிருந்து ஸ்ரீ வித்யாதிராஜருக்கும் பின்னர் கவீந்திர தீர்த்தருக்கும் பின் வாகீச தீர்த்தருக்கும் கிடைத்தது. இறுதியில் வாகீச தீர்த்தரிடமிருந்து ராமச்சந்திர தீர்த்தரை சென்றடைந்தது. அந்தே வசந்தஸ்ய நிருசிம்ஹதேவோ பாந்தே வசந்தத் கிருபயா பிரதீதः விஜித்ய சர்வான் விபுதேத்ர யோகி பபௌ ஹரே அர்ப்பித ஜைத்ரபத்ரஹ. ஸ்ரீ ராமச்சந்திர தீர்த்தரின் சிஷ்யான சிஷ்யரான ஸ்ரீ விபுதேந்திர தீர்த்தர் ஸ்ரீ நரசிம்ம சுவாமிகளின் அருளால் தூய்மையான அறிவை பெற்றார். அகோபில நரசிம்மரின் அருகே இருந்து தவம் செய்து பெற்ற அறிவால் எதிர்வாதிகளை வென்று தாம் குவித்த எல்லையற்ற பரிசுகளை நரசிம்ம சுவாமிக்கு அர்ப்பணம் செய்து புகழுடன் விளங்கினார். ஜிதாரிரஸ்மாத் ரகுநந்தனோத ஸ்ததக சுரேந்திர விரதினோ பபூவுः பவித்ரதா பூதகிலா தரித்ரீ சிரம் கிரகீதா நானசனவிரதைஸ்தைஹ. ஸ்ரீ ராம விக்கிரகம் சென்றடைந்த குரு சிஷ்ய பரம்பரை பின்வருமாறு: ஸ்ரீ விபுதேந்திர தீர்த்தரிடமிருந்து ஸ்ரீ ஜிதாமித்திரர், ஸ்ரீ ஜிதாமித்திரரிடமிருந்து ஸ்ரீ ரகுநந்தன தீர்த்தர், ஸ்ரீ ரகுநந்தன தீர்த்தரிடமிருந்து ஸ்ரீ சுரேந்திர தீர்த்தர். ஸ்ரீ சுரேந்திர தீர்த்தரின் வருகையாலும் அவர் செய்த எண்ணற்ற தவத்தாலும் இந்த உலகம் புனிதமடைந்தது. வித்வத்வரோஸ்மாத் விஜயேந்திர யோகி வித்யா சுஹ்ருத்யா ஸ்வதுல பிரபாவக ரத்னாபிஷேகம் கில ராமராஜாத் பிராப்யா கிரிய லக்ஷ்மி நத்ருதாக்ரஹாரான். ஸ்ரீ சுரேந்திர தீர்த்தரிடமிருந்து மகானாகிய விஜயேந்திர தீர்த்தர் அறுபத்தி நான்கு நூல்களையும் கலைகளையும் கற்றார். கலைகளில் ஈடு இணையற்று விளங்கிய அவர் ராமராஜன் என்கிற அரசனால் ரத்னாபிஷேகம் செய்யப்பட்டு பல அக்ரஹாரங்களை பரிசாக பெற்றார். வாக்கே பதே பாத விலோச நோக்தௌ வியாசீய சாஸ்திரேச கிருதான் பிரபந்தான் ஆஸ்தாம்புதம் ஸ்ரோத்துமசே ஹமேஷா ஷமேஷா மாக்கியாக சமாக்கியாத்யதி பண்டிதோசோ. அவர் எழுதிய புத்தகங்கள் பல. ஜைமினி மாமுனிவரின் மீமாம்சம், வியாக்கரணம், அட்சபாதரின் தர்க்கசாஸ்திரம், வியாசரின் பிரம்மசூத்திரம் ஆகியவற்றுக்கு அவர் எழுதிய உரைகளை படிப்பது ஒரு புறம் இருக்கட்டும், அவற்றின் பெயர்களை முற்றும் அறிந்து கொண்டாலே முற்றிலும் கற்றவனாக கருதப்படுவான். சா ராமச்சந்திர பிரதிமா ஜயீந்திராத் சுதீந்திர யோகீந்திர மகாத் கிரமேண விஸ்தீர்ண கீர்த்திர் விபா விபாவன்யாம் விக்யாத வித்வஜனவந்திய பாதக. ஸ்ரீ மூலராமரின் விக்கிரகத்தை ஸ்ரீ சுதீந்திரர் ஸ்ரீ விஜயேந்திரரிடமிருந்து பெற்றார். நான்கு திசைகளிலும் புகழ் பெற விளங்க அனைவராலும் வணங்கப்பட்டவராய் அவர் விளங்கினார். பவித்ரிதாமேஷ தராம் விதன்வன் சஞ்சாரதோ திக் விஜயாபதேசாத் ஸ்ரீ வெங்கடக்ஷமா பரிணீஹ சமேட்சே வாதேன வித்வேஷி புதான் விஜிக்கே. நாட்டின் சகல பாகங்களுக்கும் சென்று பூமியை புனிதமடைய செய்தார். சென்ற இடங்களிலெல்லாம் வாதத்தில் எதிர்கொண்டவரையெல்லாம் வெற்றி கண்டார். ஒரு சமயம் அரசன் வெங்கடேசனின் வெங்கட பூபாலனின் முன் எதிர்வாதிகளை தோற்கடித்து வெற்றி வாகை சூடினார். சமேத்திய சங்காதிமஜைத்ர சிஹ்னம் நிருபாத முஷ்மாத் அபி அபிசஹ்யஜாயாः தடஸ்திதாம் தாபச சேவிதாம் தாம் புரீம் பிரபேதே புனருக்தநாகாம். அந்த அரசனிடம் வெற்றி சங்கு உட்பட பல்வேறு பரிசுகளை பெற்ற அவர் காவேரி கரையில் உள்ளதும் பல்வேறு முனிதர்களால் முனிவர்களால் வழங்கப்பெற்றதும் சொர்க்கத்தையே தோற்கடிக்கக்கூடியதுமான கும்பகோணம் என்ற நகரை அடைந்தார். சதா பரீதா பரிணாகவாஹி பிரவாரஹரீத்யா புவி சஹ்ய புத்ரியா பராஜிதா கண்ட்ல பத்தன ஸ்ரீயா கும்பகோணா பிதயா சமிந்தே. கும்பகோணம் என்ற பெயரில் இந்திரனுடைய அமராவதியையும் தோற்கக்கூடியதான அந்த நகரம் சாகியமலையின் புத்திரியான காவேரியால் இரண்டு பக்கமும் சூழப்பெற்று நீர்வளம் நிறைய பெற்றது. பாதாள பரியந்த நிவிஷ்ட மூலம் வைரிஞ்சகேக வியதிலங்கி மௌலீம் பீதாம்பராம் ஹாட்டக ஹாரி சோபாம் மன்யே சா லக்ஷ்மி பரதேவதாம் யாம். அந்த நகரையே நான் நாராயணனாக வணங்குகிறேன். விஷ்ணுவைப் போல அந்நகரின் பாதம் பாதாள லோகம் வரையிலும் முடி பிரம்மனின் சத்தியலோகம் வரையிலும் உள்ளது. அங்கு வாழும் மக்களும் லட்சுமி கடாட்சத்துடன் பீதாம்பரம் அணிந்து வாழ்கின்றனர். அத்யாசிதாராஜதசாலமத்யே ஆசார சௌதசலமாதவேன கேயாம்புதௌ க்ஷீரமயே நிவிஷ்ட ஸ்வேதாதிமத்வீபமயீரமாயா. அந்த நகரமானது லட்சுமியின் வெண்மையான ஸ்வேத தீபத்தைப் போலும் அங்குள்ள கட்டிடங்கள் நாராயணன் துயில் கொள்ளுவது போலவும் அமைந்துள்ளன. ஸ்வயம்புவாயாய ஸ்ருஜே புரஸ்தாத் பிரகமாண்ட சிருஷ்டேக பரிசீலனாய நோச்சேதமுஷ்யா கதமீத்ருசி ஸ்யாத் வீச்சாலதா விஸ்வநிவாச யோக்யா. பிரம்மன் பிரம்மாண்டத்தை படைக்கும் முன்னமே இந்த நகரை சிருஷ்டி செய்துள்ளான் போல இருக்கிறது. அதனால் தான் இதன் பிரம்மாண்டத்தை அளவிடவே முடியவில்லை. யத்சேயகேலத்விபதானவாரி கந்தே ததம் போருக சௌரபேச சோபாத் பிரமன் கஞ்சன நாபபிருங்கோ நைவாதி வாஞ்சஸ்ய நிஷ்ஜிஜேஷ்டலாபக. அந்த நகரை மதம் கொண்ட யானைகளும் மகரந்தத்தை தேடும் வண்டுகளும் மணம் வீசும் மலர்களும் என்றும் அலங்கரித்தன. நீர்வளமும் நிலவளமும் கொண்ட அந்த காலகட்டத்தில் மிகுந்த கட்டுக்கோப்புடன் செல்வ வளத்துடன் சிறந்து விளங்கியதை இந்த ஸ்லோகங்கள் எடுத்துக்காட்டுகின்றன. அடுத்தடுத்த ஸ்லோகங்களிலும் தொடர்ந்து இவை இடம்பெறுகின்றன. ந கேவலம் யத் வலபீவிஹைகாः பிராம்கஸ்திதாः நந்தனநீட்டபாஜக கீர்வாணவாண்யா விஹகான் விவாதைः விஜிகிரே ஹந்த விசித்திரவாக்பிஹி. அந்த நகரில் வாழும் பறவைகள் கட்டிடங்களின் உயரத்தை கடப்பதில் மட்டுமல்ல, அறிவிலும் மிக உயர்ந்து விளங்கி நந்தவனத்தில் வாழும் பறவைகளையும் தோற்கடிக்கும் திறன் பெற்றிருந்தன. தத்தோ மகாதான கிருதா விதாத்ரா சரோஜ சத்மாண்ட கடாக ஏவ யா ஸ்வர்க சத்யான் சிதயோ லோகயுக்தா நோ சேத் ச தத்வான் விதிரஸ்து கேன. இந்த பிரம்மாண்டத்தை பிரம்மனே தானமாக தந்ததால் ஸ்வர்கலோகம் சத்தியலோகம் என்ற பிரம்மாண்டத்தை திரும்ப தானத்தின் பயனாக பெற்றான். வர்த்திஷ்ணு சௌதாக்ர விபின்ன பத்ம ஜன்மாண்ட நிரியத் பகிரம்புபூரம் வதந்தி கங்காம் பரதரகதம் வா ஸ்யாத் வாமனாங்கரேஹே த்ரஹினாண்டபேதக. கடவுளின் வாமனாவதாரத்தில் இவ்வளவு சிறிய கால்கள் பிரம்மாண்டத்தை எப்படி தகர்க்க முடியும் என்ற சந்தேகம் இருப்பவர்களுக்கு இந்த ஊரின் உயர்ந்த மாளிகைகள் வானத்தை தகர்ப்பதை பார்த்தால் தெரியும். மத்யந்தினேயவ்வத நாம் நர்மகீர்ண கஸ்தூரிகா பங்கில சௌத்த ஸ்ருங்கே ரதம் து மக்னம் பரிகிருஷ்ய யஸ்யாத் ஸ்ராந்தோ சர்க்கவாதி சமயா கரோதி. அந்த உயர்ந்த மாளிகைகளின் மேலிருந்து இளம் பெண்களின் தூவி விளையாடும் கஸ்தூரியில் அமிழ்ந்து சூரியனின் ரதம் கூட முன்னேறாமல் நிற்கும். அகாத பாதக பரிகாம் யதீயாம் அம்போநிதி ஸ்வேன சமீசகார காம்பீரிய கர்வேண ஜட்டாசிரயத்வாத் ஏனம் ரிஷாஸ்கஸ்திய முனிஹி பௌகிம். அத்தகைய காவிரியுடன் தன்னை ஒப்புமை செய்து கொண்டு கடலும் செயலிழக்கும் காவிரியின் அந்த கர்வத்தை அடக்கத்தான் அக அகத்தியர் அதை அருந்தினார். பத்மா ஆத்மபோ பிரஹ்மரிண்ய கர்ப்பஸ்ரஷ்டுத்வாஹம் சா சாஸ்ரய வாக்பரித்யவ பரிப்ரியத்வைः சதுர்முகத்வேன சதாத்ருபாவாத் சகாஸ்தி யஸ்யா சதுரானனத்வம். ஸ்ரீ லட்சுமிக்கும் பிரம்மனுக்கும் உறைவிடமான அந்த நகரம் உலகை காக்கிறது. சகல வளங்களையும் கொண்டது, பொன்மயமானது, நன்மக்களின் உறைவிடம், நான்கு வாயில்களை கொண்டது, பெயரை சொன்னாலே மேன்மை தரக்கூடியது. தம்போலி பாணிகி தரணீதரேந்திர தம்பாதயாசீத் அதிபூமி யஸ்யாம் அம்போமுசஸ்தஸ்ய வியோகபீதாக ஸ்தம்பே ரமேந்திராக பரிதசாந்தி. தேவேந்திரன் உலகின் மையமான அந்த நகருக்கு வந்தபோது அவன் ஆளுகைக்கு உட்பட்ட மேகங்களும் அவன் கூடவே வந்து யானைகள் போல உலகிக் கொண்டிருக்கும். கே ஏ தீயே கலசாம்புராசௌ வைசாக சைலான் மணிஜாலசாலைஹி உதாரகேனு தியுமணி தியுமணி நதி நதிராபிஹி யோகாதபாம் தத் பகுதேதி மன்யே. பாற்கடல் போன்ற நதியையும் மந்தாரமலை போன்ற கோட்டையையும் காமதேனு சிந்தாமணி ஸ்ரீ லட்சுமி லட்சுமி போன்ற நீர்வளத்தையும் உடையது அந்த நகரம். புஞ்சான கஞ்சானன சௌத சத்ம மத்தியம் சமாமாகாத் இதி சூரசூதக யதீய தௌவாரி கதாரி தோருகு தேனாஸ்ருஜாஸ்தியாப்ய ருணோஸ்யனூருஹு. சூரிய பகவானின் சாரதி மகளிர் உணவுண்ணும் இல்லத்தில் நுழைந்த போது வாயிற்காப்போர் அவன் தொடையை கொய்துவிட்டனர். அதனால் தான் அவன் இன்னும் சிவப்பு நிறத்துடனும் கால்கள் இல்லாமலும் இருக்கிறான். ஸ்வீயாவனைஸ்வரிய கலாஸ் நிஷ் கலான்யசிஷ்யா கிருதே ரமே சாம்ச நிருபேண யஸ்மாம் முக்தா ஸ்ருணேந்திரோபலசௌத்தம்பாத் குணதரய குணதரயம் கிம் கிரமச்சோ கிரகீதம். சத்வ ராஜச தாமச குணங்களை குறிக்கும் முத்து மாணிக்க மரகத கற்களால் கட்டப்பட்ட வீடுகளை கொண்ட அந்த நகரம் விஷ்ணுவின் அங்கமாக விளங்கி அவன் பாதம் பணிவோருக்கு பாதுகாப்பையும் செல்வத்தையும் தீயோர்க்கு துன்பத்தையும் தரவல்லது. ரத்ன பிரபா பந்துர ஜால ஜாலக ஸ்ருங்கைரநேகைஹி அநியாதி சௌதக நீலாகிருதி ஸ்வாத்மனி ரஷ்யலோகக ஸ்ரீமான் யதீக புருஷஸ்ய ரூபம். அந்த நகரத்தின் மாட மாளிகைகளின் ஜனங்கள் மரகத கற்களால் மின்னும் அதன் நீல வண்ணத்தில் மக்களின் பிம்பங்கள் பிரதிபலிக்கும். ஸ்ரீஹரியைப் போல உயர்ந்து விளங்கும். கானீன ஜாதா ஸ்ருதயசதஸ்ரோ விபித்ய ஜாலம் வியதிலங்கிதாப்ரம் துவாரைரவா புகு விதுஷோ யதீயான் அத்யாபிதான் ஏவது கோபுராணி. வேதவியாசர் எழுதிய நான்கு வேதங்களும் அந்த நகரத்தின் நான்கு வாயில்களாக பரிமளிக்கும் ரிக், யஜுர், சாம, அதர்வண எனும் நான்கு வேதங்களே கும்பகோணத்தின் வாயில்கள் என்று புகழப்படும் போது அந்நகரத்தின் சிறப்பிற்கு வேறென்ன வேண்டும்? விருத்தம் யதீயம் சரணை சதுர்பிஹி துவாரைருபேதம் சதுரஸ்ரசாலம் ஸ்ரீசக்கரபிந்தும் சததம் ஸ்ரிதஸ்ய மகீகிருஹி மந்திரவிதோ வதந்தி. ஸ்ரீசக்கரத்தைப் போல உருண்டு திரண்ட வடிவம் கொண்டது. அதன் மந்திரங்களைப் போல நாற்புறமும் வாசல்களை கொண்டது. நாற்புறமும் அகழிகளையும் மதில்களையும் கொண்டது. சக்கரத்தின் மத்தியில் காணும் ஸ்ரீ எழுத்தைப் போல அளவற்ற செல்வம் கொண்டது. அந்த மந்திரத்தை அறிந்தவர்கள் இந்த நகரம் தன்னை சரணடைபவர்களுக்கு நன்மை செய்யக்கூடியது என்பதை அறிவர். கஜை கிரீந்திரை ஜலதோ விஹங்கைஹி துங்கைஸ்துரங்கைஹி மிளிதம் தரங்கைஹி சதுகு பிரதோளி சதுராஸ்ய சிந்தும் சதுஷபதம் சஞ்சகதுர்யதீயம். அந்த நகரின் மத்தியில் நான்கு சாலைகளும் சமுத்திரம் போல கூடும். நாணைகள் மலை போல அலையும். குல குதிரைகள் பறவைகள் போல மிதந்து செல்லும். விசித்திரயத்பண்ய கிருஹாணி கர்த்ரா விஸ்மிருத்ய தாத்ரானு கிருதமஜ கிருதமஜானானாம் சாமா சமார்ப்பயத் சத்ம நிபோதனார்த்தம் சிருங்காட்டகம் ஞாபக சம்சபாதம். இத்தகைய அழகு மிகுந்த நகரத்தை சிருஷ்டித்த பிரம்மன் கடைகளை சிருஷ்டிக்க மறந்துவிட்டான். ஆனால் அவைகளை அடிப்படையாக கொண்டே தன்னுடைய சத்தியலோகத்தை சேர்ந்த கடை வீதியை சிருஷ்டிக்க எண்ணி அடையாளம் வைத்து கொண்டான். பாகா ஹிதேயன் ரிப்பவை பனே பாரஜிதேந்திர விஸ்வருஜ்ய சிந்தும் பிரகத்குசா யத் பிரமதா ஜனானாம் சான சரந்தி யஸ்யாம் கிரயோனி காமம். இந்திரனுக்கு பயந்து கடலுக்கு கீழே ஒளிந்த மலைகள் பெண்களின் அழகிய வடிவங்களாய் பயமின்றி திரிந்து கொண்டிருப்பது காண்பதற்கே மகிழ்ச்சியை தரும். விபாரகேஸ்தே வி விபாகரே ஸ்தேபி விகாசபாஜாம் நிரந்தரம் சம்ஸ்ரித ஹம்சகானாம் கனா கனோஸ்பி அன்யுதயம் கதானாம் பங்கேருஹைர்யத் பிரமதா ஜனானாம். தாமரை கூட ஒரு நாள் வடி வாடிவிடும். அவ்வூர் பெண்களின் அழகு ஒரு நாளும் வாடாது. அப்படி இருக்க பெண்களை தாமரை மலருக்கு எப்படி ஒப்பிடலாம்? ச சந்திரரேகா நகரேன கிளிப்தா நாமோகனம் கேவல தர்சனேன் லட்சணதா நைவ ருசிர்நஹாராக தைரத்ரிபிரியத் ரமணீ குசானாம். அந்த நகரத்தின் பெண்களின் வடிவான அழகை பெண்டிர்கள் மலையுடன் ஒப்பிடுகிறார்கள். பெண்களிடம் உள்ள அழகுகள் மலையிடம் இல்லாத போது அப்படி ஒப்பிடுவது முற்றிலும் தவறு. ந பந்தகத்வம் சகுலேஷு திருஷ்டம் ந சோத்பலே சஞ்சலதா அம்புஜேஷு ஸ்வதோ அதனோஹ பாதகதானபாணே யதங்கனானாம் நயனைஹ அமீஷாமக. மீன்கள், அல்லி, தாமரை மலர்கள், மன்மதனின் அம்பு ஆகிய எவற்றையும் அவ்வூர் பெண்களின் அழகான கண்களோடு ஒப்பிட முடியாது. இவற்றையெல்லாம் விட மேலும் சிறப்பானது, கூர்மையானது, குளுமையானது, அழகானது. ந வக்ரிமா பர்ஹிண பர்ஹி பர்ஹே ந தைஜசைகாசி கதா அந்தகாரே ந மேகவிருந்தே சிரகால நைல்யம் யதங்கனா கேச பனை பரைரதஸ்தை. அவர்கள் மயில் தோகையை விட சிறந்த உடலமைப்பை உடையவர்கள். அவர்களின் கருத்த தலைமுடியுடன் இருட்டை ஒப்பிட முடியாது. ஏனெனில் இருட்டு அவர்களின் சந்திரவதனத்தைக் கண்டால் மறைந்துவிடும். ந ப்ருவிலாசாக நதமாம் ஸ்திரஸ்ரீ நானாரசோக்தி நதமாம் சயஸ்யக தேனேந்து நாயத் பிரமதாமுகானாம் கதம் கவீந்திராத்ரா ராக கதசயந்தி சாமியம். அந்த நகரத்தைச் சேர்ந்த பெண்களின் அழகை சந்திரனுடன் ஒப்பிட முடியாது. அவர்களுடைய சிருங்கார வார்த்தைகளும் நயனங்களின் அழகான அசைவுகளும் சந்திரனுக்கு உண்டா? தஸ்யாம் நகர்யாம் சுக்ருனே பதர்யாம் பவாப்தி தர்யாம் புதசிம்ஹதர்யாம் விசித்திரநார்யாம் விஜிதேந்திரபுர்யாம் சிரம்யவாத் சீத் சௌத்த கௌர்யாம். பார் போன்ற கட்டங்களை கொண்டு கட்டடங்களை கொண்டு தூய்மையுடன் விளங்குவது பெரும் ஞானத்தை தருவதால் பத்ரியை போன்றது. பிறவிக் கடலை கடக்கும் தோணி போன்றது. சிம்மங்கள் போன்ற அறிஞர்கள் வாழ்வது. தேவ பத்னிகள் வாழ்வதால் ஸ்வர்க்கத்தையும் தோற்கடிக்கக்கூடியது. அந்த நகரத்தில் சுதீந்திரன் நீண்ட நாட்கள் வாழ்ந்திருந்தார். அதுல விவித்த வித்வன் மண்டலி லால்யமான பிரபுமணி ரகுநாத பிரௌட பூபாலகேன நிகித நிகில வித்வன் மௌலிபாத சுதீந்திரக பாஜன துரவாபம் பிராப ஹேமபா ஹேமாபிஷேகம். புலவர்கள் பலரால் பாடப்பெற்ற அரசர்களில் சிறந்தவனான ரகுநாதனால் ஸ்வர்ணாபிஷேகம் செய்யப்பட்ட அவரால் பல பண்டிதர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டனர். இதி ஸ்ரீமத் கவிகுல திலக நா ஸ்ரீ நாராயண பண்டித கிருதே ஸ்ரீ ராகவேந்திர விஜயே த்விதீய சர்க்கக. ஸ்ரீ ராகவேந்திர விஜயத்தின் இரண்டாவது அத்தியாயம் முற்றியது. சம்பூர்ணம். ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணமஸ்து. பூ பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்மரதாய ச பஜதாம் கல்பவ்ருக்ஷாய நமதாம் காமதேனவே. ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. நன்றி.